போகும்போது ஆ
பாரு, இவன் என்ன சின்ன பையன், வேலைக்கு போக மாட்டான்.
ஆமா அப்பா, துக்கம் துக்கம் தொண்டையா இருக்குது.
என் பொண்ணு அப்படியே வளர்த்தும்.
பால் விட்டு சீராட்டி எங்க அம்மா வளர்த்ததை விட எங்க அப்பா வளர்த்ததை விட எங்க சித்தப்பா தானே வளர்த்தாரு.
என் மோளே
என் மகனே
மருமா புள்ள, மருமா புள்ள,
சொல்லு மாமா. ஓ மருமக பிள்ளை.
பாரு, அப்படியே உனக்கும் என் மவனுக்கும் குழந்தை பிறந்துட்டுனா என்னால வந்து 8 9 பார்க்க முடியாது.
ஆ எனக்கும் ஆ ஆ சரி சரி.
அதனால குழந்தை பிறந்தா பேய் பீ பெண் நடக்கும்.
அதனால
அதை வாரி இதுல எடுத்து போய் கொட்டுறதுக்கு தங்க முறை எடுத்து வந்துக்கிறோம்.
உன் மகன்கிட்டே கொடு.
பீ வாரி கொட்டுறதுக்கு பேர பேர பீ வாரி கொட்டு, பீ வாரி வாயில கொட்டிக்க, எடுத்து கீழே கொட்டி டிக்கில போடுறது.
எங்க போறப்பா?
மௌலா பாரு, இது ஃபுல்லா இது ஃபுல்லா போட்டுருச்சு.
அப்பா ஃபுல்லா
இது ஃபுல்லா தங்கம் வைரம் வைரம் எல்லாம் இருக்குது.
துணிமணி இல்லாமா?
எல்லாம் துணிமணி நிறைய வச்சுக்கிறோம்.
சரி அப்பா போமா.
இது எடுத்து பாரு,
ஏண்டா யாருங்க
என் மாப்பிள்ளைக்கு கரும்பு ஏற்ற போனாருன்னா போட்டு மோள ஃபுல்லா மரும புள்ள வச்சுக்க.
சரி மாமா.
மருமவனே
ஆ
இந்தா அப்பப்போ கோமணம் கட்டிக்க, யாருன்னு பீ தொலைக்கிறதுக்காகும். அது மட்டும் கிடையாது.
ஆ
இந்த
அப்பா?
இந்தா
ஏண்டா கோயில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுக்கிறதுக்கா?
ஐயோ அது கிடையாதுமா. மாப்பிள்ளை எங்கன்னா வேலைக்கு, மாப்பிள்ளை எங்கன்னா வேலைக்கு போனாருன்னா ஏதாவது டீ தண்ணி எடுத்து போறதுக்கு
ஆ
கஞ்சி தண்ணி எடுத்து போக எனக்கு என்ன கொடுக்குறா?
இந்த இந்த குண்டை வச்சுக்க.
ரெண்டு பேரும் காரி
அவர் மயத்து அடியில் உக்காத்தான், நீ மயத்துக்கு மேல உக்காரு. விஷயத்தை உக்காருவாங்க, ஒரு பேர் 2 ரூபா போடுவாங்க. மருமா புள்ள, என் மருமா புள்ள வேலைக்கு போக மாட்டான்.
சொல்லுங்க மாமா. ஆ
என் பொண்ணு அப்படி வந்து பால் நீ கஷ்டப்படுவ,
அப்பா
ஆமா.
காட்டுல கிடக்குற, உனக்காக பசு மாடியா உனக்கு கிளப்பி வந்துக்கிறோம்.
ஆ
பா பா பாடி பா. இந்த மாடை வச்சு
ஆ
கறந்து விட்டு போச்சு.
நீ கறந்து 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 வாயில ஊத்திக்க.
சரி சரி.
போற வழியில பைக்
பாரு, அது மட்டும் கிடையாது, போற வயலு வெறுக்கு வெறுக்கு வெறுக்குன்னு இருக்கும்.
ஆ ஆ கடை கொடுத்துட்டு.
இந்த அந்த போற வயலு வெறுக்கு வெறுக்குன்னு இருக்கும்.
ஆமா.
நீ காட்டுல போற எனக்காய் கழிந்தா கூட பறிச்சு சாப்பிடுவேன்.
ஆ ஆமா.
ஆனா புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்சராவை போட்டுக்கின்னு இந்த பீடி வாயில வச்சுன்னு போ.
மாமனார் செய்வாரு.
மருமகன் இந்த மாமனார் தான் சொல்றேன். மருமகனே சும்மா போற.
சும்மா போற வண்டி
சரி.
இந்தா உனக்கு வந்து ராயில் என் பூனை விட்டு எடுத்துன்னு.
ஆ ம் ஓட்டண்ணா.
இந்த குடு குடு மாட்டை கொடுத்து மரும புள்ள ஓட்டி பாரு கொஞ்சம்.
ஆ. சரி.
என் மகனை.
மாமா, நான் போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல, உக்காரு.
இல்ல இல்ல, நாங்க போயிட்டு வரோம்.
மரும புள்ள, நீ கொஞ்சம் ஓட்டி பாரு, ஒரு ரவுண்டு வா.
இல்ல, நாங்க ஓட்டி போறோம்.
ஓட்டி ஓட்டு. அப்புறம் போயிட்டு வண்டியில அப்ப செகண்ட்ல வாங்கி கொடுத்தேன், ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு.